திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களின் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் மக்கள் வேதனை தெரிவித்தனர் ஆண்டுதோறும் இவ்வாறு நடப்பதால் அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் எப்பவுமே தண்ணி வந்து தான் இருக்குது வந்தாலும் உள்ள கஷ்டம் தான் படுக்க கஷ்டம் எல்லாத்துக்குமே கஷ்டம் தான் தண்ணி வந்துட்டாலும் கஷ்டம் தானே தண்ணி வந்தால் எல்லாம் கஷ்டம் அப்படியே சமைச்சுங்க அப்படியே இருந்துக்கிறோம் எல்லாமே பொருளுங்க போயிடுச்சு வாஷிங் மெஷின் எல்லாமே தீக்கி போன வசம் எல்லாமே தூக்கி போட்டுட்டேன் எத்தனை இருக்கா பாருங்க கிவி எல்லாமே வீடு ஃபுல்லாக ஆயிடுச்சு இல்லை போன வருஷத்துக்கு முன்னாள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல எல்லாத்தையும் சொல்லி தான் இருக்கும் எடுத்து விட்டுருக்கோம்னு சொல்லியிருக்காங்க மோட்டர் வச்சு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஆனால் எடுக்கும்போதெல்லாம் இப்படிதான் இன்னைக்கு தண்ணி என்ன பண்ணுறதுன்னு தெரியல பசங்க போயிட்டு இதெல்லாம் ஸ்கூல் போனோம் எல்லாமே போனோம் என்ன பண்ணுறது ஒன்றும் புரிய மாட்டேது வருஷம் வருஷம் மழை பெய் மழை வந்தாலே தண்ணி நிற்கும் எங்களுக்கு மழை வந்தாலே ஏரி திறந்து விட்டுறாங்க தண்ணி வந்துகிட்டே இருக்கும் இந்த தண்ணியிலையே நாங்கள் குடும்பம் பண்ணணும் இந்த தண்ணியில தான் நாங்கள் வாழணும் இதுலேயே தான் வேலைக்கு போகிறோம் வரோம் எல்லாமே எங்களுக்கு நல்லது கெட்டது எதுவாக இருந்தால் இந்த தண்ணி தான் இந்த தண்ணி போகிறதுக்கு எதுனா ஒரு வழி செஞ்சா இந்த தண்ணி நிற்காத வழி இருந்தால் அது போது எங்களுக்கு நாங்கள் வேறு எதுவும் கேட்கல இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு நடக்கணும் இன்னும் அது உள்ளேருந்து வேறு வரணும் இவ்வளோ லாங்கிலேருந்து ஜனங்க வரணும் வந்து ட்ரெயினை பிடிச்சிட்டு நாங்கள் போ எதுவாக இருந்தாலும் ட்ரெயினை கடந்துதான் போனோம் வேறு வழி இல்லை எங்களுக்கு பஸ் இல்லை ஆட்டோ இல்லை எதுவுமே இல்லை இந்த ட்ரெயினு தான் இந்த ட்ரெயினை விட்டு அவ்வளவுதான் அதுவும் தண்டை தண்ணி கனியாச்சுன்னா அதுவும் போக முடியாது ரெண்டு மூணு நாள் வீட்லயே இருக்கணும் மழை டைம் வந்தாலுமே கிட்டத்தட்ட முட்டிக்கு மேலே இருக்கு தண்ணி வந்துருக்கு ஸோ இதுக்கு முன்னாடி ரோடு கிடையாது ரோடு போட்டிருக்காங்க பட் ரோடு போட்டுமே எங்களுக்கு வந்து இந்த தண்ணி வந்து ஒரு டிரைனேஜ் ஒரு ட்ரெயினை ஆகிறதுக்கான ஒரு எந்த ஒரு இதுவுமே நடக்க மாட்டேங்குது மழை பெஞ்சுதுன்னா தண்ணி எடுத்துட்டு போய் அந்த மழை சீசன் முடிவு வரைக்கும் தனி சார் இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா எங்க பள்ளம் இருக்குன்னு தெரியாது எங்க என்ன கடக்குன்னு தெரியாது எதனா பாட்டில் உடச்சு போட்டாலோ எதுனா இன்ஜூரி ஆனாலோ அதுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது இது இல்லாமல் பாத்தீங்கன்னா சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம்லாம் ஒரே காடா இருக்கு அங்கேருந்து ஒரு விஷ பாம்போ இல்லைனா வந்து பாத்தீங்கன்னா இந்த தேல் பூரான் இந்த மாதிரி எதுவாக வீட்டுக்குள்ளே போய் போனாலுமே ஒரு எமர்ஜென்சி வெளியவும் போக முடியாத சுச்சுவேஷனில் நாங்கள் இருக்கோம் ஒரு கோடியே இருபத்து நான்கு லட்சம் மனங்களை வென்ற தந்தி டிவி யூடியூப் சேனல் தவிர்க்க முடியாத கலக்கலான நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க இமெயில்